எப்படி இருந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு இப்படி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேல் நமக்கு மிகப்பெரிய பின்தங்கிய நிலையிலே நலிந்த சமுதாயமாக இருந்த நம்முடைய சமுதாயத்திற்கு இந்த இடஒதுக்கீடு அவசியம். இந்த மாவட்ட எல்லையை நீக்கிவிட்டு தமிழகத்திலே சீர்பரம்பினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழகத்திலே எந்த பகுதியிலே வாழ்ந்தாலும் சரி, அவருடைய சொந்த மாவட்டத்தில் இல்லாமல் எந்த மா எந்த அவர்கள் பிழைப்பின் காரணமாக எங்கு சென்றாலும் அங்கேயும் அவர்களுக்கு ஜாதி சான்று வழங்க வழங்க வேண்டும் என்பதுதான் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேல் நம்முடைய சமுதாய மக்கள், நம்முடைய சமுதாய தலைவர்களெல்லாம் மிகவும் அரும்பாடுபட்டு குரல் கொடுத்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் இறுதியாக என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இன்று நம்முடைய சமுதாயத்திற்கு இந்த அற்புதமான ஒரு அரசு ஆணையை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதை தான் பாராட்டி அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே வருகின்ற பதிமூன்றாம் தேதி மிகப்பெரிய சிறந்த பாராட்டு கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் விரும்பி அதற்கான இரவு பகல் பாராமல் என்னுடன் சேர்ந்த இந்த தலைவர்களெல்லாம் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருமே அரவணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முதல் முதலாக போரூர் தேவர் பிரிவினுடைய இயக்கத்தினுடைய நிர்வாகிகளை நம்முடைய அன்புக்குரிய செல்வம் அவர்களும் நம்முடைய தங்க பெரியவர் கோபாலர் அவர்களும் என்னுடைய இல்லத்துக்கு அழைத்து சென்று வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் என்னிடம் அவர்களெல்லாம் சண்டை போட்டார்கள். என்ன நம்முடைய சமுதாயத்திற்காக செய்வதற்கு யாருமே இல்லையே, செய்யவில்லை என்றெல்லாம் ஆதங்கப்பட்டார்கள். உங்களுடைய ஆதங்கம் எல்லாம் சரிதான், நீங்கள் ஆத்திரப்படுவதெல்லாம் சரிதான், இன்னும் ஒரு பதினைஞ்சு நாட்கள் பொறுத்திருங்கள், உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அரசு ஆணை நான் பெற்றுத் தருகின்றேன், அதற்கு பிறகு நீங்கள் என்னை பற்றி அதற்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுதெல்லாம் என்ன சொல், எப்படி கொடுப்பாரியா கருணாநிதி, நம்ம திட்டா திட்டா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாம் போடாத சண்டையா, இவர்களை மேடையில் ஏறி எந்த விமர்சனம் பண்ணாத மேடை உண்டா, இவ்வளவும் செய்துவிட்டு இந்த தேவர் சமுதாயத்துக்கு எப்படி அவர் கலைஞர் செய்வார் என்றெல்லாம் என்னிடம் வாதிட்டார்கள். நீங்கள் பொறுமையாக இருங்கள், கண்டிப்பாக நமக்கு கோரிக்கை நிறைவேறும் என்று சொன்னேன். அப்பொழுது கூட அவர்கள் நம்பிக்கை வரவில்லை. அது எப்படிங்க ஒரு போராட்டம் பண்ணாம, ஒரு பத்து பஸ்ஸை கொளுத்தாம, ஒரு ஆயிரம் பேர் ஜெயிலுக்கு போகாம எப்படிங்க ஒரு நீங்க போராட்டம் பண்ணாம எப்படிங்க உங்களால ஒரு ஆத்து உங்களால ஒரு உத்தரவு வாங்க முடியும்? அப்பொழுது கூட இவர்களுக்கு என் மீது நம்பிக்கை வரவில்லை. நீங்கள் தான் இருங்கள், பொறுமையாக இருங்கள், இன்னொரு பதினைஞ்சு நாளுங்களுக்கு உங்களுக்கு உத்தரவு வாங்கி வழங்கி தருகின்றேன், அதற்கப்புறம் நீங்கள் நம்புங்கள் என்று சொன்னேன். அதே போல இந்த அரசாணை பெற்ற பிறகு என்னோட என்னுடைய இல்லத்திற்கு வந்து என்னை சந்தித்து அவருடைய மகிழ்ச்சியை, அவருடைய நன்றியை எனக்கு இந்த நிர்வாகிகள் அத்தனை பேருமே வீட்டுக்கு வந்து சொன்னது போல எங்களுக்கு பெற்று தந்து விட்டீர்களே, போராட்டமே இல்லாமல் ரத்தமே சிந்தாமல் சிறைக்கே செல்லாமல் நீங்கள் வாங்கி தந்து விட்டீர்களே என்று பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் என்னுடன் உறவாடி விட்டு சென்றார்கள் இவர்களெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உறவு எங்களுக்கும் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை தான் சொல்லுகின்றேன், எல்லோரும் சேர்ந்து வாழ வேண்டும். இருக்கின்ற தலைவர்களெல்லாம் சொன்னார்கள், கள்ளர் மறவர் அகமுடியோர் தேவரினம் என்று அறிவிக்க வேண்டும். இதை நாங்கள் முன்னடியே சொல்லிவிட்டேன். பிறப்பினால் நான் கள்ளன், தேவர் சமுதாயத்திலே நான் கள்ளர் சமுதாயத்தில் பிறந்திருக்கின்றேன், பேரையிலே நான் சின்ன மருதுவாக இருக்கின்றேன், வணங்குகின்ற தெய்வமாக தெய்வீகத்தினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்குகின்றேன்.
ஆகவே என்னுள்ளேயே கள்ளரும் இருக்கின்றார், தே அகமுடியர் இருக்கின்றார்கள், தேவரும் இருக்கின்றார். மூன்று இனமும் என்னுள்ளே இருக்கின்றது. ஆக தேவரினம் நாம் ஏற்றுக்கொண்ட இனமாக தான் இத்தனை ஆண்டுகள் நாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம், செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் மக்களினுடைய ஆர்வத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதல் கட்டமாக இந்த இந்த அரசாணையை பெற்றுவிட்டோம். அடுத்தது கண்டிப்பாக கள்ளர், மறவர், அகமுடியரை தேவரினம் என்று அறிவிக்கக்கூடிய நல்ல உத்தரவை பெற்றுவிட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கின்றது. ஆக இந்த சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளும் ஒன்றொன்றாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல தருணத்தில் இருக்கின்றோம். எப்படி இப்படி போராட்டமே இல்லாமல் உங்களால் செய்ய முடியும் என்று கேள்வி கேட்கலாம். அதை தான் இப்பொழுது மிகப்பெரிய வலிமையான இயக்கமாக நான் இரண்டு மூன்று கூட்டத்திலே கூட சொல்லியிருக்கின்றேன். தமிழ இங்கே இலங்கையிலே நடந்த போராளிகளுடைய போராட்டத்திலே அந்த விடுதலை புலிகளுடைய இயக்கத்தை விட ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு இயக்கத்தை நாம் கண் நாம் கனவில் கூட நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த தலைவர் கேப்டன் பிரபாகரன் இருக்கின்றாரே, அவரை போற ஒரு சிறந்த ஒரு தமிழனிலே ஒரு மாவீரனாக இன்றைய காலகட்டத்தில் நம்மால் பார்த்து விட முடியாது. தமிழனுக்கே உலக அளவிலே ஒரு அங்கீகாரம் பெருமையும் பெற்றுக் கொடுத்த ஒரு தலைவராக, மாபெரும் வீரராக இன்றைய தினம் இன்றைய அரசியலிலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தவர். அப்படிப்பட்ட உத்த அவருடைய அவ்வளவு வீரமிக்க அவருடைய தலைமை, அவருடைய இயக்கம், அவ்வளவு பேரும் சேர்ந்து போறா. இன்று ஒரே நாளிலே சொன்னாலும் ஒரு லட்சம் பேர் அவருடைய சொல்லை கேட்டு சைனடை சாப்பிட்டு விட்டு அடுத்த நொடி ஏன் என்று கேட்காமல் உயிர் தியாகம் செய்யக்கூடிய இயக்கம்தான் விடுதலை புலிகளுடைய இயக்கம். அதே போல அவர் மனித